வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை மலர் கண்காட்சியில் குடும்பத்துடன் நடனமாடி சுற்றுலா பயணிகள் உற்சாகம் களை கட்டிய கோடை விழா. உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான நீலகிரிக்கு தற்பொழுது வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் மற்றும் தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்த வண்ணம் உள்ளனர். நாள்தோறும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தற்பொழுது நீலகிரியில் கோடை விழாவினை முன்னிட்டு மலர் கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, நாய் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. உதகை தாவரவியல் பூங்காவில் நேற்று முன்தினம் மலர் கண்காட்சி தொடங்கியது. மலர் கண்காட்சியை காண சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. மூன்றாவது நாளாக இன்று காலையிலேயே உதகை தாவரவியல் பூங்காவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்தனர். அவர்கள் பூங்காவில் உள்ள மலர் செடிகளை கண்டு ரசித்து அதன் முன்பு நின்று புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். மேலும் அங்கு பல வண்ண மலர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள மலைரயில், டிஸ்னி வேர்ல்ட் உள்ளிட்ட பல்வேறு அலங்கார சிற்பங்களையும் பார்த்து ரசித்தனர். உதகை தாவரவியல் பூங்கா மட்டுமின்றி மற்ற சுற்றுலா தலங்களிலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. படகு இல்லம், ரோஜா பூங்கா, குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் காணப்பட்டது. கோத்தகிரி அருகே கொடநாடு காட்சிமுனை அமைந்துள்ளது. தற்பொழுது விடுமுறை என்பதால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அங்குள்ள சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்துவிட்டு கீழே இறங்கும் வழியில் உள்ள கோத்தகிரியில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கும் சென்று வருகின்றனர். அந்த வகையில் நேற்று கொடநாடு காட்சிமுனையில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. சுற்றுலா பயணிகள் கொடநாடு காட்சிமுனையில் நிலவிய இதமான காலநிலையோடு இங்கு அமைந்துள்ள தமிழக, கர்நாடகா ஆகிய இரு மாநில எல்லைப் பகுதிகளில் உள்ள மலைமுகடுகளின் நடுவே உருவாகும் அடர்ந்த வெண்மேகங்களையும் ஆழமான பள்ளத்தாக்குகள், ராக் பில்லர், பச்சை பசேல் என காட்சியளிக்கும் அடர்ந்த வனப்பகுதிகளை கண்டு ரசித்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.